வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் அப்டேட் அப்பத்தா. கதைக்குள்ள போலாமா? மதுரை ஸ்டேஷனில் ட்ரெயின் நின்றதும் மாலா டக்கென இறங்கி தனது தோழிகளை பார்க்க நித்யா, அமுதா, ரேவதி மூவரும் ஆடி அசைந்து கொண்டு இறங்கினர். அவளது முகத்தை பார்த்தால் ஏதோ வேண்டா வெறுப்பாக இருப்பதை போல் தெரிந்தது அவளுக்கு. ஏண்டி இப்ப மூணு பேரும் முகத்தை உம்முன்னு வச்சிட்டு இருக்கீங்க என்று தனது பேக் எடுத்துக்கொண்டு அவள் முன்னால் நடக்க, பின்ன என்னடி உங்க ஊருக்கு போலான்னதும் ஏதோ கிராமம்னாலும் சரி சினிமாலெல்லாம் வர மாதிரி வயல்வெளி ஆறு அது இதுன்னு ஜாலியா ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போலான்னு வந்தோம். ஆனா வீட்டுல உங்க அம்மா அப்பா யாரும் இல்லைன்னு சொல்ற, எல்லாரும் கல்யாணத்துக்கு போயிட்டாங்கன்னு வேற சொல்ற. அப்ப இப்படியே பெங்களூருக்கு போலாம் இல்ல, இப்ப எதுக்கு உங்க ஊருக்கு போறது என்றாள் ரேவதி. ஏய், எங்க அம்மா அப்பா இல்லைன்னா என்ன, எங்க அப்பா தான் இருக்காங்கல்ல. ஏ மாலா, உங்க அம்மா அப்பாவாவது பரவாயில்ல, ஏதோ நமக்கேத்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. ஆனா உங்க அப்பா தான் பழைய காலத்து ஆளா இருப்பாங்க. நாம கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஜாலியா இருப்போம். அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா சொல்லு? இப்படி ட்ரெஸ் போடாத, அப்படி நடக்காத, இத சாப்பிடாத, அது இதுன்னா கடுப்பா இருக்கும்டி, அதுக்கு தான் சொன்னேன் என்று ரேவதி கூறுவதற்குள், ஆமாண்டி உங்க அப்பா தான் திடீர்னு சேலையை தான் கட்டணும், பாவாடை தாவணி தான் போடணும்னு சொல்லிட்டா என்ன பண்றது? என்கிட்ட இப்ப அதெல்லாம் இல்ல. நாங்க எங்கேயாவது கல்யாணத்துக்கு போறதா இருந்தாதான் புடவெல்லாம் கட்டுவோம், உனக்கே தெரியும் இல்ல. அது கூட போயிட்டு வந்து எப்படா நைட் ட்ரெஸ்ஸ போடுறதுன்னு காத்துட்டு இருப்போம். இப்போ உங்க அப்பா தான் நைட் ட்ரெஸ் எல்லாம் போட்டா என்ன சொல்லுவாங்களோ என்னமோ என்றாள் நித்யா கவலையாக. அதெல்லாம் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க, பேசாம வாங்கடி. நான் வரேன்னு சொன்னதும் எங்க அப்பத்தா எங்க அம்மா அப்பா கூட எங்க சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு கூட போகாம வீட்லயே இருக்காங்க. நான்னா உங்களுக்கு உசுறு, எனக்கும் அவங்கள ரொம்ப பிடிக்கும். எப்பயாவது இந்த மாதிரி நாலு நாள் சேர்ந்தா போல லீவு கிடைச்சா நான் ஊருக்கு வர்றதே எங்க அப்பத்தாவை பார்க்க தான். எங்க அம்மா அப்பாவை பார்க்கலனாலும் நான் அவ்வளவா கவலைப்பட மாட்டேன். அப்படியா மாலா, அவ்வளவு செல்லமா நீ உங்க அப்பத்தாக்கு என்று சிரித்தாள் அமுதா. சரி விடுங்கடி, அவ பாவம், அவளுக்கு அவங்க அப்பத்தானா ரொம்ப இஷ்டம் போல இருக்கு. நாம எதுக்கு அவ மனசை சங்கடப்படுத்திக்கிட்டு, ரெண்டு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் சரியா என்றாள் நித்யா. சரிடி மாலா, நாங்க சந்தோஷமாவே உன் கூட வர்றோம் சரியா, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத, பாத்துக்கலாண்டி என்று மூவரும் அவள் மீது சாய அனைவரும் சிரித்து கொண்டே ஸ்டேஷனுக்கு வெளியே சென்றனர். அங்கிருந்த ஆட்டோவை கையை தட்டி அழைத்த மாலா கடகடவென அந்த ஆட்டோவிடம் ஓடினாள். அண்ணா, வடக்குப்பட்டிக்கு போகணும். சரிம்மா போலாம், முன்னூறு ரூபாய் ஆகும் என்றார் அந்த ஆட்டோ டிரைவர். சரின்னு என்று திரும்பி தனது தோழிகளை கையை காட்டி அழைத்தாள். அனைவரும் வந்து ஏறியதும் ஆட்டோ டிரைவர் வண்டியை ஸ்டார்ட் செய்ய, ஆமா தாயி, வடக்குப்பட்டியில எந்த வீடு என்று கண்ணாடியில் மாலாவை பார்த்து கேட்டார். கண்ணப்பன் வாத்தியார் வீடு.
ஓ அப்படியா, நம்ம நாச்சியார் ஆத்தா வீடுன்னு சொல்லு என்று சிரித்தார் ஆட்டோ டிரைவர். ஆமா, அவங்க எங்க அப்பத்தா தான் என்று மாலா கூறியதும் ஒரு முறை அவளை திரும்பி பார்த்த டிரைவர், நீ ஆத்தாவோட பேத்தியா? அதுதான் முகச்சாடை அப்படியே இருக்கு என்று உற்சாகமானவர், ஆமா கண்ணு, நீ ஏதோ பெங்களூர்ல ஐடி கம்பெனில வேலை பாக்குறதா ஆத்தா சொல்லிச்சே. ஆமா என்றாள் மாலா. ஆத்தா நல்லா இருக்கியா? உங்க அப்பத்தா உன்னை பத்தி என்கிட்ட அடிக்கடி சொல்லும். மதுரைக்கு வரணும்னா என் ஆட்டோல தான் வரோம். முத நாளே போனை போட்டு சொல்லிடும். எங்க ஊரு வடக்குப்பட்டி பக்கத்துல கம்பத்தூரு. ஓ அப்படியா என்று மாலா சிரித்தாள். ஏ என்னடி, உங்க அப்பாத்த உன் பெருமைய ஊர் ஃபுல்லா பரப்பி வச்சிருக்காங்க போல இருக்கு என்று நித்யா அவளை இடிக்க அனைவரும் சிரித்தனர். பின்ன என்ன அத்தா, குழந்தை எம்புட்டு படிப்பு படிச்சுட்டு தனியா போய் பெங்களூர்ல வேலை பாக்குது. பின்ன அதை பத்தி பெருமையா சொன்னா என்ன தப்பு? அதுவும் அப்பத்தாக்கு பேத்தினா உசுறு. சரி அது போகட்டும், ஆத்தா இவங்களாம் உன் கூட வேலை பாக்குற குழந்தைங்களா என்றார். ஆமாண்ண, நாலு நாள் லீவ் வந்தது, அதுதான் ஊருக்கு கிளம்பினேன். இவங்களும் அப்படியே வந்து நம்ம ஊரை சுத்தி பார்க்கணும், மதுரை மீனாட்சி கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாங்க, அதுதான் கூட்டிட்டு வந்தேன். சரிம்மா, தாராளமா வந்து பார்க்கட்டும், ஆயிரம் இடம் சுத்தினாலும் நம்ம ஊரு போல வருமா என்று பெருமையாக பேசிக்கொண்டு ஆட்டோவை ஓட்டி கொண்டிருந்தார் டிரைவர். ஆட்டோ வடக்குப்பட்டியின் உள்ளே செல்ல அந்த பச்சை பசேல் கிராமத்தை நால்வரும் ரசித்துக் கொண்டே சென்றனர். அழகான சீரான ஓட்டு வீடுகளும் இடையிடையே முத்துக்கள் கோர்த்தது போல் மாடி வீடுகளும் அதில் பல வர்ண பெயிண்டுகளும் பார்த்து, என்னடி இது, எல்லாரும் ஒரு வீட்டுக்கு ரெண்டு மூணு கலர் அடிச்சிருக்காங்க என்றாள் நித்யா. அதுவா, அது வாஸ்துக்காக அடிக்கிறது, இங்க எல்லாரும் அப்படிதான் என்றாள் மாலா. சரி உங்க வீடு எப்ப வரும் என்று ரேவதி கேட்க, தோ இதுதான் நாச்சியார் ஆத்தா வீடு என்று ஆட்டோவை அங்கிருந்த ஒரு மாடி வீட்டு முன்பு நிறுத்தினார் டிரைவர். வாசலில் அப்பத்தா நின்று கொண்டிருக்க அவளை பார்த்த மூவரும் ஆச்சரியமடைந்தனர். இந்த வயதிலும் கட்டுமஸ்தான தேகத்துடன் பளிச்சென இருக்கும் அப்பத்தா பார்ப்பதற்கு கிராம பெண்ணாக இருந்தாலும் அவள் கையில் இருக்கும் ஆண்ட்ராய்டு போன், காதில் இருக்கும் ஹெட்போன் இவையெல்லாம் பார்த்தால் ஏதோ சிட்டியில் இருந்து ஊரை சுற்றி பார்க்க வந்த டூரிஸ்ட் போலதான் தெரிந்தது அவர்களுக்கு. ஆட்டோவில் இருந்து இறங்கிய மாலாவை வாரி அணைத்து கொண்ட நாச்சியார் பின்னால் இறங்கிய மூவரையும் பார்த்து, ஹாய் யங் கேர்ள்ஸ், welcome என்று அவர்களுக்கு கை குலுக்கினாள். மூவரும் அதிர்ந்து மாலாவை பார்க்க மாலா முகத்தில் ஆச்சரியத்துடன் சிரிப்பும் இருந்தது. என்ன அப்பத்தா கலக்கறாங்க? போன வாட்டி வந்திருந்தப்ப இந்த ஆண்ட்ராய்டு போனை வாங்கி கொடுத்தேன். அப்ப இதுல எனக்கு ஒன்னும் தெரியாதுன்னு வேண்டான்னு சொன்னவங்க. அப்புறம் பக்கத்து வீட்டு பசங்க கிட்ட கத்துக்கிட்டு இப்ப வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறதும், காலையில குட் மார்னிங் அனுப்புறதும், யூடியூப் பார்த்துட்டு எனக்கு லிங்க் அனுப்புறதும், இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்குன்னு கலக்குறாங்க. பத்தாததுக்கு எப்பவும் ஹெட்போனோட தான் அலையிறாங்க போல இருக்கு என்று சிரித்து கொண்டே, அப்பத்தா நான் சொன்ன இல்ல, இவங்க தான் என் ஃப்ரெண்ட்ஸு. ஆ தெரியும், நித்யா, ரேவதி, அமுதா, சரியா என்றாள்.
ஆமா, நான் தான் நித்யா, இவ அமுதா, நான் ரேவதி என்று மூவரும் தங்களை சிரித்து கொண்டே அறிமுகம் செய்து கொள்ள, வாங்க கண்ணுங்களா வாங்க, உங்களுக்காக தான் காலிருந்து காத்துட்டு இருக்கேன் என்று அவள் கூறிக்கொண்டே திரும்ப, ஏ சரவணா நீயா? நீதான் பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்தியா என்றாள் ஆட்டோ டிரைவரை பார்த்து. அப்பா, இப்பயாவது என்ன பாக்கணும்னு தோணுச்சே, நானும் நீ எப்ப பாப்பன்னு இங்கே நின்னுட்டு இருக்கேன். அட கிறுக்கு பயலே, ஒரு குரலு கொடுத்துருக்கலாம் இல்ல? சரி உள்ள வந்து ஒரு வாய் சாப்பிட்டு போவ வா என்றாள். இல்ல அத்தா, நான் இப்படியே வீட்டுக்கு போறேன், என் பொண்டாட்டி காத்துட்டு இருக்கோம். சரி நான் வரட்டா என்று ஆட்டோவில் ஏறினான். ஏய் இருடா என்று கடகடவென உள்ளே ஓடியவள் ஒரு டப்பாவை எடுத்து வந்து அவனிடம் கொடுத்தாள். என்னாத்தா என்று அதை கையில் வாங்கினான் சரவணன். காலையில புள்ளைங்க வராங்கன்னு பால் கொழுக்கட்டை பண்ண, அதுதான் புள்ளைங்களுக்கு கொண்டு போய் கொடு. ஆத்தான்னா ஆத்தாதான், நான் சொல்லல புள்ளைங்களா என்று அந்த பெண்களை பார்த்து கூறிவிட்டு ஆட்டோவை கிளப்பி கொண்டு சென்றான் சரவணன். சரி வாங்க கண்ணுங்களா என்று அவர்களை உள்ளே அழைத்து சென்ற அப்பத்தா அனைவருக்கும் பானையில் இருந்து நீரை பிடித்து கொடுக்க அந்த அழகான குழாய் வைத்த பானையை பார்த்து கொண்டு அதனிடம் சென்ற நித்யா, அப்பத்தா என்ன அப்பத்தா அழகா டேப் வச்ச பானை நல்லா இருக்கே, இங்கெல்லாம் கூட இது கிடைக்குமா? ஆமா இந்த தண்ணியில ஏதோ வாசனை வருதே, நல்லா இருக்கு. ஆமா அத்தா, அதுல வெட்டி வேறு போட்டிருக்கேன், அது உடம்புக்கு நல்லது. நான் இந்த பானைய மதுரையில இருந்து வாங்கியாந்தேன். குழா வச்ச பானைனா நல்லது இல்ல, அழகா குழால புடிச்சு தண்ணி குடிச்சுக்கலாம். அப்படியே கைய விட வேண்டியது இல்ல பாரு. இங்க பசங்கெல்லாம் வந்து தண்ணி குடிப்பாங்க, அதுங்க சின்ன புள்ளைங்க, எங்கெங்கயோ விளையாடிட்டு அப்படியே வந்து கைய விடுவாங்க, இன்ஃபெக்ஷன் ஆகும். எல்லாரும் குடிக்கிற தண்ணி, நாம எதனா சொன்னா குழந்தைங்க மனசு சங்கடப்படும். அதுக்குதான் இத வாங்கியாந்தேன். இப்ப பிரச்சனை இல்ல பாரு. ஓ சூப்பர் ஐடியா தான் அப்பத்தா, உங்களை என்னமோன்னு நினைச்சோம், ஆனா நீங்க இவ்ளோ யோசிக்கிற ஆளா இருக்கீங்க என்றாள் அமுதா சிரித்து கொண்டு. என்ன பண்றது, காலத்துக்கு ஏத்தா போல நாமளும் அப்டேட் ஆகணும் இல்ல என்ற நாச்சியாரை பார்த்து அனைவரும் அசந்து நின்றனர். ஏய் உங்க அப்பத்தா சூப்பர் டி என்றாள் நித்யா. சரி சரி மாலா, எல்லாரையும் உள்ள கூட்டிட்டு போ, எல்லாரும் குளிச்சுட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து தயாரா வைக்கிறேன் என்று உள்ளே சென்றாள் அப்பத்தா. மாலா வாடி, சீக்கிரம் குளிக்கலாம், உங்க பாட்டி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆளா இருக்காங்க, அவங்க நமக்காக என்னதான் சமைச்சு வச்சிருக்காங்கன்னு பாக்கலாம் என்றாள் ரேவதி உற்சாகமாக. மாலாவிற்கு சந்தோஷம் பிடிபடவில்லை. அனைவரும் உள்ளே சென்று குளித்து முடித்துவிட்டு சுடிதாரை போட்டு கொண்டு வர அவர்களை பார்த்த அப்பத்தா, ஏன் கண்ணுங்களா வீட்டுல தானே இருக்கோம், எதுக்கு சுடிதாரு அது இதுன்னு? சாதாரணமா ஃப்ரீயா நைட் ட்ரெஸ் ஏதாவது இருந்தா போட்டுக்கலாம் இல்ல, வீட்டுல கூட ஆம்பளைங்க யாரும் இல்ல, நீங்க ஃப்ரீயா இருக்கலாமே என்றாள். மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னடி இந்த ட்ரெஸ்ஸுக்கே அப்பாத்தா என்ன சொல்லுவாங்களோன்னு பயந்தோம், ஆனா இவங்க நைட் ட்ரெஸ் போட்டுக்கலையான்னு கேக்குறாங்க, இவங்க வேற லெவல் ஆளு என்று ஓடி சென்ற அனைவரும் நைட் ட்ரெஸ் போட்டு வர அனைவருக்கும் இலையை போட்ட அப்பத்தா முதல்ல இனிப்பு என்று கேசரியை வைத்தாள். பிறகு நித்யா, நீ ஆந்திரா பொண்ணு தானே, உனக்காக கோங்குரா சட்னி பண்ண, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு என்று நால்வருக்கும் பரிமாறினாள். நித்யா ஆவலாக அதை எடுத்து சாப்பிட, ஆஹா அப்பத்தா அப்படியே எங்க அம்மா பண்ற மாதிரி இருக்கு என்று நாச்சியாரை கட்டி கொண்டாள். இதை பார்த்து அனைவரும் சிரிக்க அப்பத்தாவும் சிரித்து கொண்டே, இது நம்ம அமுதாக்காக சக்க பிரதமன், அவ கேரளா பொண்ணு இல்ல அதுக்கு என்றாள். ஏய் சூப்பர் என்று அனைவரும் அதை ஆவலாக பார்க்க, அப்ப பாட்டி எனக்காக என்ன பண்ணீங்க என்றாள் ரேவதி. உனக்கு என்னடி, நம்ம தமிழ்நாடு ஸ்பெஷல் நாட்டுக்கோழி குழம்பு என்று சிரித்து கொண்டே அப்பத்தா கூற, அப்படி போடு என்று அனைவரும் கத்தி கொண்டே சாப்பிட ஆரம்பித்தனர். அனைவருக்கும் கேட்டு கேட்டு அப்பத்தா உணவை பரிமாற அனைவரும் சப்பு கொட்டி கொண்டு சாப்பிட்டு கொண்டிருக்க அப்பத்தா அவர்களிடம் கேலியாக பேசிக்கொண்டு உணவை பரிமாறிக் கொண்டிருந்தாள். அனைவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு ஹாலில் சென்று அமர மாலாவின் சிறுவயது போட்டோக்களை எடுத்து காண்பித்துக் கொண்டு அவர்களிடம் பழைய கதைகளை பேசி சிரித்துக் கொண்டிருந்த அப்பத்தாவை அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தனர். பழைய ஆல்பத்தை காண்பித்து அதில் தனது பேத்தின் சிறுவயதில் அவள் செய்யும் குறும்புத்தனத்தை தமாஷாக கூறிக்கொண்டிருந்த அப்பத்தாவை அனைவரும் சிரித்து கொண்டே மேலும் மாலாவை பற்றி கேட்க மாலாவிற்கு வெட்கமாக இருந்தது. அப்பத்தா போதும் அப்பத்தா, அப்புறம் இதை வச்சே என்ன ஓட்டுவாளுங்க என்று தனது அப்பத்தாவின் வாயை பொத்தினாள் மாலா. சரி அப்பத்தா, அவளை விடுங்க, விட்டா அவ அழுதுடுவா. சரி இது யாரு என்று பழைய போட்டோவை எடுத்து பார்த்து கொண்டு அமுதா கேட்க, இதுவா, இதுதான் இவங்க தாத்தா, இது என் மூத்த மகன், தோ இவளோட அப்பன், இது அவனோட சம்சாரம், இவ ஆத்தா, இவங்க என்று மாலாவை தூக்கி வைத்துக் கொண்டிருந்த அந்த பெண்ணை பார்த்து கையை கட்டினாள் ரேவதி. அப்பத்தாவின் முகம் மாறியது. இதை கவனித்த மாலா, சரி அப்பத்தா போதும், எல்லாம் எடுத்து வச்சிடுங்க, நாங்க கொஞ்ச நேரம் படுத்துக்கிறோம், அப்புறம் பேசிக்கலாம் என்று கடகடவென அனைத்தையும் எடுத்து அடுக்கினாள். மூவருக்கும் ஒன்றும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள, ஏய் ஆத்தா என்ன இது, புள்ள கேட்டதில்ல, சொல்ல வேண்டாமா, நீ இரு என்று அந்த ஆல்பத்தை எடுத்து அதில் இருந்த போட்டோவை பார்த்த அப்பத்தா, கண்ணுங்களா, இது என் பொண்ணு தேவகி, இவளோட அத்தை, இவன்னா அவளுக்கு உசுறு, அவ ஆத்தா இவளை பெத்திருந்தாலும் அவ அத்தைக்காரி தான் இவளை வளர்த்தது. அப்படியா, இப்ப அவங்க எங்க? அவ காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஊரை விட்டு போயிட்டா. என்ன பார்த்தா சொல்றீங்க? ஆமா கண்ணுங்களா, பன்னெண்டாவது படிச்சுட்டு காலேஜுக்கு போகணும்னு ஒரே புடியா நின்னா. அவன் அண்ணனும் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு படிப்பு ரொம்ப அவசியம், அதனால அவளை படிக்க வைக்கணும்னு இவ தாத்தா கிட்ட போராடி அவளை மதுரையில காலேஜ்ல சேர்த்து விட்டான். ரெண்டு வருஷம் ஒழுங்காதான் படிச்சுட்டு இருந்தா. அப்புறம்தான் அவ போக்குல ஒரு மாற்றம் தெரிஞ்சுது. நானும் என் பொண்ணு மேல இருந்த நம்பிக்கையில ஒன்னும் பெருசா கண்டுக்கல. வீட்டுக்கு ஒரே பொண்ணுன்னு எல்லாரும் செல்லமாதான் வச்சிட்டு இருந்தோம். ஒரு நாள் அவ எங்க தலையில இடி இறக்குற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னா. என்ன சொன்னாங்க என்று அமுதா கேட்க, யாரோ கூட படிக்கிற பையனை காதலிக்கிறதாவும் அவனைதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னான். முதல்ல அவன் அண்ணக்காரன் கோவப்பட்டாலும் நம்ம தங்கச்சி நம்ம பேச்ச மீற மாட்டா, நம்மளை விட்டு பெரிய முடிவு எடுக்க மாட்டான்னு இருந்துட்டான். ஆனா அதுக்கப்புறம் நாங்க அவளை வெளியில அனுப்பாம ரொம்ப கட்டுப்பாடோட வச்சிட்டு இருந்தோம். கடகடன்னு அவளுக்கு வேற இடத்துல வரனை பார்க்க ஆரம்பிச்சோம். ஆனா அவ ஒரு நாள் எங்க கண்ணுல மண்ணை தூவிட்டு ஓடி போயிட்டா. என் புள்ள அவன் கூட்டாளிங்க கூட சேர்ந்துக்கிட்டு தேடாத இடம் இல்ல. ஆனா எந்த தகவலும் தெரியல. அப்புறம் நாலு நாள் கழிச்சு மதுரை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிட்டு விட்டாங்க. அலறி அடிச்சுக்கிட்டு போனா அங்க என் பொண்ணோட அந்த பையனும் மாலையும் கழுத்துமா நின்னுட்டு இருந்தாங்க. அப்புறம் இவன் அப்பா தாத்தா எல்லாரும் ஆத்திரப்பட்டு அடிக்க போக போலீஸ்காரங்க அவங்க மேஜரு அவங்க கல்யாணம் செல்லும், சட்டப்படி ஒன்னும் செய்ய முடியாதுன்னு சொல்ல அவங்க அப்படியே இடிஞ்சு போய் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க அவ முகத்துல முழிக்கல, அவளும் இங்க வர்றதில்ல. சந்தோஷமா ஒரு கூட்டு குயிலா ஆடி பாடி திரிஞ்ச பொண்ணு இப்படி பண்ணிட்டு போனதும் அவங்க அப்பா நொந்து படுத்து படுக்க ஆயிட்டாரு. ஒரே வருஷத்துல போயும் சேர்ந்துட்டாரு. என் பையனும் இடிஞ்சு நின்னுட்டான். அப்புறம்தான் என் ஆத்தா மாலா வளர வளர எங்க சந்தோஷம் திரும்பவும் வந்தது என்று கண்களை துடைத்து கொண்டாள் அப்பத்தா. சாரி அப்பத்தா என்று மூவரும் அவள் கைகளை பிடித்து கொள்ள, அட என்ன கண்ணுங்களா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, பெத்த வயிறு இல்ல, அப்பப்ப கொஞ்சம் கலங்கும், அவ்வளவுதான், இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு எங்க தெரிய போகுது என்று கடகடவென கண்களை துடைத்து கொண்டாள். அவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாள் அமுதா. மறுநாள் காலை மாலா எழுந்து வெளியே வர அதற்குள் மூவரும் எழுந்து பாட்டியுடன் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு கிளம்பிக் கொண்டிருப்பதை பார்த்தாள். ஏய் என்ன இப்பதான் எழுந்து வரியா? பாத்தியா நாங்க எல்லாரும் எழுந்து குளிச்சிட்டோம் என்று தலைக்கு குளித்த முடியை நித்யா ஆரவித்துக் கொண்டிருக்க ரேவதிக்கு அப்பத்தா எண்ணெயை தலையில் வைத்து மசாஜ் செய்து கொண்டிருந்தாள். அமுதா அழகாக ட்ரெஸ் செய்து கொண்டு வெளியே வந்தாள். பாத்தியா அப்பத்தா எல்லாருக்கும் ஆயில் மசாஜ் பண்ணி விட்டாங்கடி, சூப்பரா இருக்கு, நீயும் சீக்கிரம் வா, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு, என்னதான் நம்ம எண்ணெய் வச்சு தலைக்கு குளிச்சாலும் இந்த சுகம் வராதுடி என்றாள் ரேவதி. ஆமா கண்ணுங்களா, நல்லா எண்ணெய உச்சந்தலையில வச்சு நாலு அரக்கு அரக்கி அடிச்சு தேய்ச்சா எண்ணெய் உள்ள இறங்கி சூடு தணியும். அப்படியே உடம்பெல்லாம் தேய்ச்சி கொஞ்ச நேரம் ஊற வச்சு அரக்கு பொடி தேய்ச்சி குளிச்சு பாருங்க என்று அப்பத்தா கூறிக்கொண்டு உள்ளே செல்ல, ஆமாண்டி அப்பத்தா சொல்றது சரிதான், உங்க அப்பத்தா கையில பல வித்திங்க இருக்கு, இவங்க மட்டும் நாம கூட வந்தா அழகா ஒரு மசாஜ் சென்டர் ஆரம்பிச்சிடலாம் என்று சிரித்தனர் மூவரும். மாலா சிரித்து கொண்டு எண்ணெய் எடுத்துக்கொண்டு அப்பத்தாவை அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள்.
காலை டிஃபன் முடிந்த அனைவரும் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு செல்ல அந்த கோவிலை சுற்றி காண்பித்த அப்பத்தா அனைவருக்கும் அந்த கோவிலின் பெருமைகளை கூறி வெளியே மல்லிகை பூ வாங்கி கொடுத்தாள். பல விஷயங்களை தெரிந்து கொண்ட நால்வரும் அவளுடன் சேர்ந்து கொண்டு செல்ஃபி எடுத்துக்கொள்ள அப்பத்தா கொடுத்த போஸ்ட்களை பார்த்து நால்வரும் மூக்கின் மேல் விரலை வைத்து வியந்து கொண்டிருந்தனர். பிறகு அனைவரும் ஜிகரதண்டா குடித்துவிட்டு சினிமாவிற்கு செல்ல மாலை அனைவருக்கும் அப்பத்தா பானிபூரி வாங்கி கொடுத்தாள். அப்பத்தா, இதெல்லாம் நீங்க சாப்பிட மாட்டீங்கன்னு இல்ல நினைச்சேன் என்று பானிபூரியை வாயில் வைத்து அமுக்கினாள் ரேவதி. என் பேத்தி இங்க வந்தா இதுதான் வாங்கி சாப்பிடுவா, அவளுக்காக நானும் இதெல்லாம் சாப்பிட்டு பழகிக்கிட்டேன் என்று அப்பத்தா கூற அனைவரும் சிரித்து கொண்டிருந்தனர். அன்று இரவு வீட்டிற்கு வந்த அனைவரும் அப்பத்தாவிடம் அரட்டை அடித்து விட்டு படுக்கச் செல்ல திண்ணையில் யாருடனோ அழுது கொண்டு பேசிக் கொண்டிருந்த அமுதாவை பார்த்து அப்பத்தா அமைதியாக அவளிடம் சென்றாள். இரண்டு நாட்கள் தங்கிவிட்டு போகலாம் என்று வந்த நால்வரும் அப்பத்தாவை பிரிய மனம் இல்லாமல் மேலும் இரண்டு நாட்கள் லீவிற்கு சொல்லிவிட்டு அங்கேயே தங்க நான்கு நாட்கள் நான்கு வினாடியாக கடந்து சென்றது. மறுநாள் ஊருக்கு செல்ல அனைத்தையும் தயார் செய்து கொண்டிருந்த பெண்களிடம் வந்த அப்பத்தா, கண்ணுங்களா இந்தாங்க, இதுல முறுக்கு சீடை அதிரசம் எல்லாம் வச்சிருக்கேன், எல்லாம் சுத்தமான நெய்யில பண்ணது. இந்த நெய் சாப்பிட்டா உடம்பு ஒண்ணும் புடிச்சிடாது, டயட்டு அது இதுன்னு சாப்பிடாம இருந்துடாதீங்க, சாப்பிடுங்க என்று அவர்களிடம் கொடுத்தாள். சரி அப்பத்தா, நீங்க சொன்னா சரியா இருக்கும், நாங்க சாப்பிட்டுக்கிறோம் என்று அப்பொழுதே டப்பாவை திறந்து ஒரு முறுக்கை எடுத்து நொறுக்கினாள் நித்யா. பாத்தீங்களா அப்பத்தா, இப்பவே நொறுக்க ஆரம்பிச்சிட்டா என்று மாலா சிரிக்க, சாப்பிட்டேன் கண்ணு என்று அப்பத்தா கூறிக்கொண்டிருக்க வாசலில் ஒரு கார் வந்து நின்றது. அதில் இருந்து இரண்டு பேர் இறங்கி வர அவர்களை பார்த்து அம்மா அப்பா என்று அமுதா அதிர்ந்து எழுந்தாள். பின்னால் மற்றொரு கார் வந்து சர்ரென்று நிற்க அதில் இருந்து ஒரு இளைஞனும் அவனது தாய் தந்தையும் இறங்கி வந்தனர். சுரேஷ் என்று அமுதா தனக்குத்தானே சொல்லிக் கொண்டு அவர்களை அதிர்ந்து பார்த்தாள். வாங்க வாங்க, நான் தான் நாச்சியார், உங்களை வர சொல்லி போனை போட்டது நான் தான் என்று அனைவரையும் வரவேற்றாள் அப்பத்தா. கடகடவென உள்ளே வந்த அமுதாவின் பெற்றோர், ஏய் உனக்கு என்ன கொழுப்பு இருந்தா இந்த பையனோட ஓட இருந்த, உன்னை பெத்து வளர்த்து படிக்க வச்சா இப்படி எங்களுக்கே நம்பிக்கை துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்ததுடி, வாடி வீட்டுக்கு என்று அவள் தலைமுடியை பிடித்து இழுத்தாள் அவள் தாய். ஆத்தா இரு இரு என்று அவள் கையை பிடித்து எடுத்து விட்ட நாச்சியார், எல்லாரும் சேர்த்து உட்காருங்க, இப்ப என்ன ஆயிடுச்சு, ஒன்னும் இல்ல, எல்லாம் பேசிப்போம் என்று பாயை எடுத்து விரித்தாள். அம்மா இங்க பாருங்க, நாங்க ஒன்னும் இங்க உட்காந்து சம்பந்தம் பேச வரல. எங்களை எதுக்காக கூப்பிட்டீங்க? ஏதோ பொண்ணு விஷயம், அதுவும் எங்க பையன் சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னதால நாங்க வந்தோம் என்று சுரேஷின் தந்தை சற்று கராராக பேச அவனை அமுதாவின் பெற்றோர் முறைத்து கொண்டு நின்றனர். தோ பாருங்க, புள்ளைங்க ரெண்டும் ஏதோ ஆசைப்பட்டுடுச்சுங்க. நேத்துதான் எனக்கு விஷயம் தெரியும். இந்த புள்ள இங்க வந்ததுல இருந்து ஒரு மாதிரியாவே இருந்தது. அப்புறம் நான் இதை தனியா கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சப்பதான் எல்லாம் சொல்லிச்சு.
என்ன சொன்னா? ரெண்டு கழுதையும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க போறதா சொன்னாளா என்று சீறினார் அமுதாவின் அப்பா. ஆஹ் அதுக்கு நாங்க விட்டாதானே என்று சுரேஷின் தாய் கூற அமுதாவும் சுரேஷும் ஒருவரை ஒருவர் அதிர்ந்து பார்த்து கொண்டனர். நித்யா, மாலா, ரேவதிக்கு ஒன்றும் புரியாமல் விழித்து கொண்டிருக்க, இதோ பாருங்க, இப்படி வீண் பிடிவாதம் பிடிக்கிறதால ஒன்னும் ஆக போறதில்ல. பையனும் நல்ல பையன், நல்லா படிச்சுட்டு கை நிறைய சம்பாதிக்கிறான். பொண்ணும் அதே போலதான். நீங்களா பார்த்திருந்தாலும் இப்படி ஒரு ஜோடிய தேடி பிடிக்க முடியாது. சின்ன சிறுசுங்க, அதுங்க மனசு கெடுத்துட்டு அப்புறம் நமக்கு என்ன அதுல ஆக போகுது? கொஞ்சம் வீம்பு பிடிக்காம விட்டு பிடிங்க, இல்லைன்னா காலம் பூரா அழ வேண்டி கிடக்கும் என்ன போல என்று கண்களை துடைத்து கொண்டு சுவரில் இருந்த தனது பெண்ணின் போட்டோவை பார்த்தாள் அப்பத்தா. ஆவேசமாக இருந்த அவர்களின் முகங்கள் சற்று தனிய அப்பத்தா அவர்களிடம் இரண்டு மணி நேரம் மூச்சு விடாமல் பேசி அவர்களை சம்மந்தியாக்கி சிரித்த முகத்துடன் விருந்து வைத்து வழி அனுப்ப அமுதாவும் சுரேஷும் அப்பத்தாவை கட்டி கொண்டனர். அப்பத்தா, எங்க அம்மா அப்பா இவங்க எல்லாரையும் பார்த்ததும் நான் பயந்துட்டேன். இன்னைக்கு என்னமோ நடக்க போகுதுன்னு நடுங்கிட்டேன். ஆனா நீங்க என்று கண்கள் கலங்கினாள் அமுதா. ஆமா அப்பத்தா, இவங்க இப்படி அமக்கலம் பண்றதுனாலதான் நானும் இவ்வளவு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணோம். இவ மதுரைக்கு வந்திருக்கன்னு சொன்னதும் நானும் ஒரு முடிவோட கிளம்பிட்டேன். இப்படியே நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு பெங்களூருக்கு போயிடலான்னு இருந்தோம். எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க உங்களை கேட்கலான்னு இவ சொன்னா. நான் வேண்டான்னு சொன்னேன். ஆனா இவ உங்களை பத்தி சொன்னதும் சரின்னு பட்டுது. ஆனா நேத்து ராத்திரி எங்க அம்மா அப்பாக்கு நீங்க போனை போட்டு வர சொன்னதும் நான் உங்களை அப்படி திட்டி தீர்த்துட்டேன் மனசுக்குள்ள. சாரி பாட்டி என்று அவளை கட்டி கொண்டான். கண்ணுங்களா, என் பொண்ணு என்கிட்ட அவ காதுல வந்து சொல்லும் போதே நான் கொஞ்சம் நிதானமா யோசிச்சு முதல்ல படிங்க, அப்புறம் உங்க சொந்த கால்ல நின்னதும் நாங்களே உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம்னு பக்குவமா சொல்லியிருந்தா இந்நேரம் என் பொண்ணு எங்க கூட இருந்திருப்பா. ஆனா நாங்க அப்ப வீம்புக்கு அவளை திட்டி அவமானப்படுத்தி அவ என்ன சொல்ல வரான்னு கூட கேட்டுக்காம நடந்துகிட்டோம். அதனால அவளும் வீம்புக்கு அந்த பையனை கட்டிக்கிட்டு ஓடி போயிட்டா. நாங்க அப்ப பேசாம அவளை சமாதானப்படுத்தி பேசியிருந்தா அவளே கூட இது சரிப்பட்டு வருமா நமக்குன்னு யோசிச்சிருப்பா. ஆனா அதுக்கு கூட நாங்க அவளுக்கு அவகாசம் கொடுக்கல. இப்போ உக்காந்து அழுதுட்டு இருக்கோம். அதுக்குதான் உங்களை பெத்தவங்களுக்கும் இந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணேன். அதுவும் இல்லாம நீங்க என் பொண்ணு போல படிக்கும் போதே அவசரப்படல. படிச்சு முடிச்சுட்டு தன்னோட சொந்த கால்ல நிக்கிறீங்க. உங்களுக்கு இப்போ உலக அனுபவம், படிப்பு, தொழில்னு எல்லாம் இருக்கு. உங்களை சேர்த்து வைக்கிறதுல எந்த தவறும் இல்ல. அதுக்குதான் இவளுக்கு தெரியாம இவ தூங்குனதும் இவ செல்லுல இருந்து நம்பர் எடுத்து உங்களை பெத்தவங்களை வர வச்சேன் என்றாள் அப்பத்தா.
மாலா ஓடி வந்து அவளை கட்டிக்கொள்ள, அப்பத்தா மாலா கூப்பிடும் போது நாங்க இங்க வரவே தயங்கணும். நீங்க மட்டும் தான் இருக்கீங்க, நீங்க பழைய காலத்து ஆளு, எங்களை டார்ச்சர் பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க ஒரு அப்டேட் அப்பத்தா என்று சிரித்தாள் நித்யா. ஆமா ஆமா என்று அனைவரும் அவளை சூழ்ந்து கொண்டு கையை தட்டி கொண்டு சிரித்தனர். இத்துடன் அப்டேட் அப்பத்தா கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.